அஞ்சு கொடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் வழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்ன திருப்பாவை வல்வதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளர் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்கொடியை தொல்பாவை பாடியருள வல்ல வல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்புமிக்க ஆஸ்திக பெருமக்களே, இன்றைய நாள் பாசுரம் 30வது பாசுரம் வங்கக்கடகடந்த மாதவனை கேசவனை. பூமாலையோடு பாமாலை சூடிக் கொடுத்த சுடர்கொடியன் ஈழத்தமிழ்ப் பாசுரத்தின் இறுதிப் பாசுரம் இது. கற்றதன் பலன் கூறும் கன்னித் தமிழ்ப் பாசுரம் இது. முன்னோர்கள் கண்டவற்றை முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து மாதவனை அடைய மங்காத நோன்பிருந்த மாதவத்தாட்டி அச்சையிலும் இறைவன் கரம் பிடித்த அவன் இதயம் புகுந்த பாசுரம் இது. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் பெருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் என மகள் மாதவனோடு கிடந்த காட்சியை எண்ணி எண்ணி நைந்து போகிறார் பெரியாழ்வார். ஆய்பாடி 5 லட்சம் பெண்கள் நோற்ற நோன்பை தன் கற்பனை கண் கொண்டு நோக்கி தானும் அதுபோல் பாவித்து அதுபோல் செய்ய ஆசைப்பட்டு அதே நிலையிலே மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் என்று சூளுரைத்து மாதவனோடு கூடும் உணர்வு பெற்றாள். பொய்யே கைமை செய்து மெய்யே பெற்றொழிந்தேன் மாலுக்கே என நம்மாழ்வார் கூறியது போல கோபிகைகள் மெய்யாகவே நோன்பை காரணமாக கொண்டு கண்ணனை பெற்றார்கள். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் பொய்யாகவே தானும் அவர்கள் போல பாவித்து நோன்பை அனுசரித்து மெய்யாகவே மாலவனை அடைந்தாள் என பூர்வர்கள் சொல்வார்கள். மார்கழித் திங்கள் மதினந்த நன்னாளில் பாவ நோன்பு நோக்க தக்க காலத்தை தேர்ந்தெடுத்து நோன்பு நோற்பதன் பலனாக நாராயணனே நமக்கே வரதருவான் என தேற்றேகாரமிட்டு தெளிவாக கூறிய கோதவிராட்டி நோன்பு நோற்பதற்குரிய விதிமுறைகளை நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாரையும் தீக்குறளைச் சென்றோதோம் என்று விதிமுறைகளை நோன்பு நோற்பதற்காக விதிமுறைகளை விளக்கி துணை தேட்டமாக தோழியரை எழுப்பி அடியாரை முன்னிட்டே ஆண்டவனிடம் செல்ல வேண்டும் என்ற உட்பொருளை காட்டி வாயிற்காப்பான் உத்தரவை விற்று முறையே நந்தகோபன், யசோதை பிராட்டி, கண்ணனம்பெருமான், கண்ணன் பலதேவன் முதல் எழுப்பி புருஷாகாரியாக இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி எழுப்பி கண்ணனம்பெருமான சீரிய சிங்காரத்திலிருந்து யாமந்தகாரியம் ஆராய்ந்து அருள வேண்டி அவன் நடையழகில் ஈடுபட்டு நெஞ்சை பறிகொடுத்து பலவாறு போற்றி மாலே மணிவனிடம் நோன்புக்க வேண்டிய உபகரணங்களை எல்லாம் பெற்று அது மட்டுமல்லாமல் அவர்களை வேண்டும் சம்மானமாக அவனையே பெற விழுந்தார்கள். சிற்றஞ்சிறுகாலை வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரடியே போற்றும் பொருள்களா எனச் சொல்லி எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆமாம் உனக்கே நாமாட்சி செய்ய வேண்டும் என்று தாங்கள் விரும்பும் பறை என்பதை முடிக்கவிழ்த்து இந்த 29ஆம் பாசுரத்திலே தன்னுடைய பறை பறை என்று பல சொன்னாலே அந்த பறையை என்ற முடிச்சை அவிழ்க்கின்றாள். குறையிறந்து நின்றனர் ஆயர் சிறுமியர்கள். பெண்கள் மனம் வைத்தால் சாதிக்காதது எதுவுமே இல்லை. 29 பாசுரங்களிலே பாவையாட்டி, கோதை பிராட்டி இறுதி பாசுரத்தில் தன் தந்தையின் பெருமையை வெளிப்பட இன்னார் மகள் என்பது துலங்க தான் அருளிய பாசுரத்தை படிப்பவர்க்கு உண்டாகும் நன்மைகள் கூறி திருப்பாவையை தலை கட்டுகிறாள். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தை கீழார் என்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டாற்றை அணிபுதுவை பைங்க மலர்த்தண்டெரியல் பட்டர்பிரான் கோது சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பருவரைப்பார் இரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை நாம் புறக்கண்ணால் காணக்கூடியது கப்பல்கள் செல்லக்கூடிய கடல், கப்பலே செல்லாத கடல் அதான் பாற்கடல். அதை கடந்தானாம் எம்பெருமான். காரணம், தேவர்களுக்கு அமுதூட்ட பெற்றுத்தர மட்டுமல்ல, கோபால கோளரியானவர்கள் கோலமலர்பாவைக்கு அன்பாக தான் விளங்குவதற்காக அந்த கடலை பாற்கடலை கடையச் செய்தான். மந்திரமலையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் மறுபுறமும் கடந்தபோது பல பொருள்கள் வெளிவந்தனவாம். அவ்வாறு பாற்கடலிருந்து தோன்றிய அமுதம்தான் திருமகள். வெயிலே போகாதவன் அப்பப்பா என்ன வெய்யல் என்ன வெய்யல் என்று சொல்லுவது போல அகலகல்லேன் இறைமென்று அவன் திருமார்பிலே இடம் பிடித்தாள் செல்வத் திருமகள். அதனால் எம்பெருமான் அலர்மேல் மங்கை உரைமார்பன் மாதவன் ஆனான். வங்கக் கடகடந்த மாதவனை கேசவனை என்று சொன்னான். எம்பெருமானுக்கு அழகு தருவது அவனுடைய தோள் அழகும் நரும் குஞ்சி அழகும். மையா நறுங்குஞ்சி சுருள் சுருளாக திருமுடி உடையவனாதனால் கேசி எனப்பட்டான் என்றும், கேசி என்னும் அசுரனை கொன்றதாலும் கேசவன் என பெயர் பெற்றான். இவ்விரு திருநாமங்களையும் சொல்லி வங்கக் கடகடந்த மாதவனை கேசவனை என்கிறாள். கடல் கடந்ததால் மாதவன் ஆனான். மாதவனாக காரணமே கேசவனாக இருந்ததால் என பொருளமைய பாடியுள்ள ஆண்டாள் நாச்சியாரின் கவிப்பண்பு இந்த பாசுரத்திலே மிக அழகாக தெரிகிறது. இப்படிப்பட்ட கண்டவர் மனங்கவரும் கள்வனை ஆயர் சிறுமியர் தாமே விரும்பி வேண்டி பறையெனப்படும் குற்றேவல் தொண்டினை விரும்பி பெற்றனராம். திங்கள் திருமுகத்தைச் செய்யழையா சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டாற்றை பாடுகிறார்கள். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்த முந்தியிருப்பச் செயல் என்பார் வள்ளுவர். மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லென்னும் சொல். அப்பாவுடைய கடமை பையனை நன்னா படிக்க செய்யணும். மகனுடைய கடமை இன்னாருடைய மகன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேர் வாங்கி தரணும். அந்த நிலையில்தான் பெரியாழ்வார் குழந்தை இருக்க கோதபிராட்டிக்கு கண்ணனுடைய கதைகளையெல்லாம் சொல்லி சொல்லி அவள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுத்த செய்தார். முன்னோர் மொழிப்பொருளை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்த கோதைப்பிராட்டி தான் இப்ப இறையருள் பெற காரணமாக இருந்தவர் தம் தந்தையார் பெரியாழ்வார் தாமே. அந்த தந்தையை நினைவு கூற மகள் பாத்தி கட்டி நீர்பாய்ச்சி நந்தவனம் அமைத்து மாதவனுக்கு மலர் மாலை அணிவித்து மகிழ்ந்தவர் தாமே அவர். அவர் தொடுத்த பூமாலை தானே கோதை பாமாலை பாடச் செய்தது. சூடிக் கொடுத்த சுடர்கொடிதானே எம்பெருமானுடைய ஏற்கச் செய்தது. பூமாலையே தந்தைக்கு அடைமொழியாக்குகின்றாள் பூமாலை சூட்டிய பாமாலை. அணிபுதுவை பைங்கமல தண்டெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. அணிபுதுவை பைங்கமல தண்டெறியல் பட்டர்பிரான் தன்னுடைய தந்தையை நினைவு கூர்கின்றாள். என்னே அவளுடைய நன்றி உணர்வு. தான் அருளிய 30 பாசுரங்களையும் ஒரு நாள் கூட தவறாமல் ஓதுவதற்கு வாய்க்கும் பேற்றினை கூறுகிறாள் பாருங்கள். அந்த பாசுரம் எப்படிப்பட்டதாம்? சங்கத் தமிழ் மாலை கூட்டமுதப்பாட்டு, கூட்டாக பாட வேண்டிய பாடல் என்கிறார்கள். தான் பெரும் இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் போல அவன் பரந்த உள்ளம், ஆண்டாளுடைய உள்ளம். மார்கழி நோன்பு நோக்க நீராட்டம் நீராட பொதுவீ நேரிழையீர். முதல் பாசுரத்திலேயே மார்கழி திங்கள் மதினந்த நன்னாள் நீராட போதுவீர் போதுவீனோ நேரிழையீர் என்று அழைத்ததோடு வையத்து வாழ்வீர்கள் என அனைவரையும் அழைக்கின்றாள். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளேர் வந்து மண்ணும் மனமும் கொண்மீர் என்று பெரியாழ்வார் சாதிக்க, கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலிட்டோம் என்று அவர் சொல்ல, ஆனால் மகள் யாருக்கெல்லாம் வாழும் வையத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றாள். வையத்து வாழ்வீர்கள் நாமனும் பாவைக்கு செய்யும் கிரிகள் எல்லாம் இருக்க வாருங்கள் என்று அழைத்தவள் என்றோ அவள். நோன்பு நோற்பதால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருதன்னலோடு கயலுகள பூங்குவளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப நீங்காத செல்வம் நிறையும் என்று அவள் இந்த நோன்பு நோற்பதால் உண்டாகும் பயன், நோன்பு நோற்பதால் உண்டாகும் பயனை மூன்றாவது பாசுரத்திலே எழுதுகிறோம். இந்த குறிப்பை கூட்டமுதப்பாட்டாக நோன்பு நோக்க பாவையரும் எழுப்பி பாவையாக திகழ்ந்தாள் சுயநலம் காணாத பெருநலம் உடையவள், பொதுநலம் உடையவள். ஆண்டாளின் பொதுமை பண்பு இந்த 30 பாசுரங்களிலும் பொதுங்கித் ததும்புவதை நாம் உணர்ந்தோம். கூட்டாக இருந்து கூடியிருந்து குளிரச் செய்வது நம் சங்கத்தமிழுக்கு இணையான சுவையையும் என்று நினைக்கத் தோன்றுகிறது ஆண்டாளுடைய பாசுரம். சங்கப்புலவர்கள் தனக்கு கிடைத்த இந்த பெருஞ்செல்வத்தை என்னோடும் சூழாது உனக்கு கொடுத்தவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் கொடு மதி மனை கிழவோயே என்று புலவர் ஆற்றுப்பட நூல்களில் புலவர்கள் புலப்படுத்துவது போல ஆண்டாள் நாச்சியாரும் தனக்கு கிடைக்கும் இறையருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறாள். அதனால் கூட்டமுத பாடலாக இந்த பாசுரம் அமைகிறது. கூட்டமுத பாடல் 30ஐயும் மனத்தினால் சிந்திப்பவர் ஈரண்டு மால்வரத்தோள் செங்கண் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என தலை கட்டுகிறாள். நாமும் நல்ல கோட்பாட்டுடைய உலகங்கள் மூன்றினும் தான் நிறைந்த அல்லிக்கமலக் கண்ணனை ஆறாத காதல் கொண்டு மானிடவர்க்கென்று பேச்சுப்படல் வாழகில்லேன் என்று சூளுரைத்த அஞ்சு கொடிக்கொரு சந்தையாய் ஆழ்வார்கள் தம் செயலே விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்த ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தி அவள் பாடிக் கொடுத்த பாமாலை பாடி சூடிக் கொடுத்த சுடர்கொடி அருளால் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று உய வேண்டும். ஆக இத்தனை நாளாக நமக்கு ஒரு மாதமாக Hayavadhana YouTube channel Janani அம்மையார் அடியேனுக்கு ஞானமில்லா சிறுதகையான அடியேனுக்கு வாய்ப்பு கொடுத்து கூடியிருந்து குளிரச் செய்த நிலையிலே அவருக்கு நன்றி கூறுவதோடு இத்தனை நாட்கள் கேட்டு அமர்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டுள்ளேன். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதிமணி மாடம் தோன்றுமூர், நீதியாய் நல்ல பக்தர் வாழுமூர், நான்மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமநடை காட்டும் வேதமனத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்துச் சகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே கண்ணு வந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவைநற் கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். திருப்பாவை 30 நாளும் 30 பாசுரங்களுக்கு விளக்கம் சொன்னார். விளக்கம் சொன்னார் அப்படின்னாக்க டைரக்டா ஒரு பாசுரத்தை எடுத்து அதோட மீனிங் மட்டும் சொன்னார் அப்படிங்கிறது கிடையாது. அதிலிருந்து பிரபந்தத்துக்கு போய் ஆழ்வார்களை பத்தி தெரிஞ்சுண்டு அவ்வளோ அழகா திருப்பாவைனா திருப்பாவை உபன்யாசம் மட்டும் இல்லாம அந்த பாசுரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆழ்வார் யாரோ அவரை பத்தி சொல்லி இன்னும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை திரு ஜனக்புரி ஸ்ரீனிவாசன் மாமா அவர்கள் எவ்வளோ அருமையா எடுத்து சொன்னார்னா அதை கேட்ட ஒருத்தொருத்தருக்கும் அது அவ்வளோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மாமா வந்து நான் கேட்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியாதேம்மா, என்ன சொல்ல சொல்றியே அப்படின்னார். பட் அதெல்லாம் வந்து அவரோட தன்னடக்கத்தை தான் காமிக்கிறது. முடிச்சதுக்கு அப்புறமா அவர் சொன்னார், எனக்கு ஒண்ணுமே தெரியாத என்ன நீ வந்து இவ்வளோ சொல்ல சொல்லியிருக்கியே, பெருமாள் அனுகிரகம் தான் அப்படின்னு. கண்டிப்பா அவருக்கு வந்து பெருமாளோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஒரு, அதாவது ரொம்ப நமக்கு தெரியாத விஷயங்கள் அதெல்லாம் உள்ள போய் அவ்வளோ அழகா சொல்லி நம்ம வந்து திருப்பாவையோட விளக்கங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காம எக்ஸ்ட்ராவா நிறைய தெரிஞ்சிருந்தோம் அவரோட உபன்யாசத்திலிருந்து. அவருக்கு Hayavadana The sloka school சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மாமா இருக்கிற இடத்துல, அந்த மாமா இருக்கிற இடத்தை நோக்கி, அந்த திசையை நோக்கி நான் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் மாமாக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்துன்றது கிடையாது. நம்ம வந்து ஏதோ கேட்குறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கைங்கரியமாக தான் மாமா நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு நான் எதுவுமே எதிர்பார்க்கலம்மா, நானும் கைங்கரியமாக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த காலத்தில் வந்து எல்லாரும் எல்லாத்துக்கும் பைசாவை எதிர்பார்க்கக்கூடிய இந்த காலத்தில், அதுவும் பெருமாள் விஷயங்களை சொல்றதுல வந்து நம்ம வந்து பைசாவை எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கா. அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த மாமா வந்து, அதாவது கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல, நம்மளா கொடுக்கறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அது நம்ம கண்டிப்பா ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அவளுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை நம்ம பண்ணதான் போறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த காலத்துல மாமா மாதிரி இருக்கக்கூடிய சில பேர்னாலதான் இன்னைக்கும் மழை பெஞ்சின்னு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மாமாக்கு வந்து பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியாரோட அனுகிரகமும் ஆண்டாள் நாச்சியாரோட அனுகிரகமும் பரிபூர்ணமா இருக்கணும். அவரோட தேக ஆரோக்கியம் ரொம்ப நாளைக்கு நன்னா இருக்கணும், ரொம்ப வருஷம் அவர் ஆயுசோட இருக்கணும் அப்படின்னு பெருமாளை பிரார்த்திச்சுண்டு, மனசார பிரார்த்திச்சுண்டு. ஏன்னா இவருக்கெல்லாம் நம்ம வந்து எப்படின்னாக்க நமக்கு ஒண்ணுன்னா நம்ம எப்படி பெருமாள்கிட்ட வேண்டிப்போமோ அதே மாதிரி மாமாக்கு நான் வேண்டிக்கிறேன், டெய்லி வேண்டிக்கிறேன், நான் இனிமேலும் வேண்டிப்பேன். ஏன்னா இவாள மாதிரி இருக்கிறவாள்லாம் நன்னா இருந்தாதான் நம்மளோட சேனல் வளரும். நம்மளுக்கு இந்த சனாதன தர்மத்தை வந்து பரப்புறதுக்கு இவாள மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இவாள மாதிரி இருக்கக்கூடிய மனுஷாலாம் நம்மளுக்கு தேவை. அதனால நம்ம ஒருத்தொருத்தரும் இந்த உபன்யாசத்தை கேட்ட ஒருத்தொருத்தரும் மாமாக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். திருப்பியும் இன்னொரு சந்தர்ப்பத்துல மாமாவோட உபன்யாசங்களை கேட்கலாம். மீண்டும் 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 தலையல்லால் கைமாறிலேன் மாமா உங்களுக்கு. அதாவது இங்க இருந்துட்டு உங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் மாமா. ரொம்ப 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 thanks.